கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய ஆசீர்வாதத்தினாலும் கிருபைகளினாலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து பாருங்க. கடைசி ஜெபத்தில் அப்பா உங்களுக்கு பெரிய பெரிய அற்புதங்களெல்லாம் செய்ய போகிறாங்க. இன்றைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். Psalms 105 chapter verse 42. அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும், ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாங்க, அநேக வாக்குத்தத்தங்களை ஏசப்பா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்கிறாங்க, அந்த வாக்குத்தத்தம் சாதாரணமான வாக்குத்தத்தம் அல்ல, பரிசுத்த வாக்குத்தத்தம். அந்த பரிசுத்த வாக்குத்தத்தத்தை அவர் ஆபிரகாமுக்கு நினைத்தார். அதே போல ஏசப்பா இத்தனை நாட்களாக, இத்தனை வாரங்களாக, இத்தனை மாதங்களாக, இத்தனை வருடங்களாக உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நினைக்கிற அந்த நேரத்துக்குள் அப்பா அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த பரிசுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற அந்த நேரத்துக்குள் அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆபிரகாமுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் பார்ப்போம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனம். Genesis 15th chapter verse 5. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வனமாய் இருக்கும் என்றார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்பா வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க, இந்த நட்சத்திரத்தை உன்னால் எண்ணக்கூடுமானால் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து சொல்கிறாங்க, இன்னைக்கு நீங்கள் ஃபைனான்ஸில் ரொம்ப லாஸ் ஆகி போயிருக்கலாம், சரீரத்தில் ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்கலாம். ஸ்தோத்திரம். இன்னும் என்ன காரியத்திலெல்லாம் நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறீங்களோ, அப்பா சொல்கிறாங்க, எண்ணி பார்க்க முடியாத அற்புதங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் சந்ததிக்கு இவ்வனமாய் இருக்கும். அவனுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை, ஆபிரகாம் ஐயாக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனால் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கும் சூழ்நிலை அதே போல தான், ஜீரோவாக தான் இருக்குது. ஆனால் அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுக்கிற அந்த நேரத்துக்குள்ளே அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு எப்படி நடந்துதான்? 6வது வசனம், அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அந்த வாக்குத்தத்தம் கொடுத்த அப்பாவை என்ன பண்ணா ஆபிரகாம்?
விசுவாசித்தான். அதே போலதான் இன்னைக்கு அப்பா உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க, நம்புங்க. ஸ்தோத்திரம். நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நானும் கடன் வாங்காதிருப்பேன். அப்பா உங்க தழும்புகளால் எனக்கு சுகத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்ம ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்க குறை எந்த குறையா இருந்தாலும் நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஏசப்பாவை தேடுகிறவருக்கு ஒரு நன்மையும் குறைவு படாது. ஸ்தோத்திரம். இப்படி அநேக வாக்குத்தத்தங்களை அப்பா உங்களுக்கு வாழ்க்கையில கொடுத்துருப்பாங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க முதல்ல நினைங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க தினமும் அறிக்கை செய்யுங்க. உங்களால் எத்தனை முறை அறிக்கை செய்ய முடியுமோ தினமும் அந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்படும் பொழுது அந்த வார்த்தையை யாருடைய வார்த்தை? உங்கள் வார்த்தை அல்ல, அப்பாவோட வார்த்தை. அந்த வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் என்ன பண்ண விசுவாசித்தாராம். அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். 7ஆம் வசனத்துல இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று சொல்லி அப்பா என்ன பண்ணாங்க, வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க. மீண்டுமாய் சங்கீதம் 105க்கு வாங்க. ஸ்தோத்திரம். Psalms 105 verse 45, 45ஆம் வசனம். அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்பா சொன்ன வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஸ்தோத்திரம். வாக்கு கொடுத்த தேவன் பரிசுத்தம் உள்ள தேவன். அவருடைய வாக்குத்தத்தம் சாதாரணமானதல்ல, பரிசுத்த வாக்குத்தத்தம் என்று சொல்லி இன்னைக்கு அப்பா சொல்லியிருக்காங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுதும் அப்பா உம்மை நோக்கி உம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறார்கள். எசப்பா, நீங்க அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற அந்த நேரத்தில் உங்களுடைய வல்லமை இறங்கி கொண்டு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். யார் யாரெல்லாம் அழுது கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ இப்பொழுது உங்களுடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீங்க இனி அழ வேண்டாம். ஆண்டவர் இனி உங்க வாயை நகைப்பினால் அவர் நிரப்ப போகிறார். Thank you Jesus. ஆம், எந்த காரியம் உங்களை உடைத்து நீங்க அழுது கொண்டு இருந்தீங்களோ இன்னைக்கு அந்த காரியத்துல விடுதலை தரப்போறாங்க. அப்பா கொடுத்த வாக்குத்தத்தம் பரிசுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற அந்த நாட்களுக்குள்ள அழைத்து கொண்டு வந்து விட்டார். உங்க பிஸ்னஸ் சரியில்லைன்னு வேதனைப்படுறீங்க, நான் எதை செய்தாலும் அதுல ஒரு பிளெஸ்ஸிங் இல்லையே என்று சொல்லி வேதனையோடு கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அப்பா எல்லாவற்றையும் மாற்றுகிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறார். Thank you Lord. எல்லா தந்திரங்கள், எல்லா கிரியைகள், எல்லா அசுத்த ஆவிகள் அப்பா நீங்க எனக்கு கொடுத்திருக்க அதிகாரத்தின்படி இயேசு நாமத்துல இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லாவற்றையும் துரத்துகிறேன் இயேசு நாமத்தில்.
Thank you Jesus, thank you Jesus, thank you Lord. இனி அவைகள் உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாது. Thank you Lord. நீர் கொடுக்கிற அந்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருந்தாலும் சகல வியாதிகளை எல்லாவற்றையும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இப்பொழுதே நீக்குகிறேன், நீக்குகிறேன். Thank you Jesus. பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இந்த நொடியே நீங்க அற்புதத்தை செய்கிறீங்கப்பா, அற்புதத்தை செய்றீங்க. உங்களுடைய வல்லமை ஒவ்வொரு மேலையும் இறங்குகிறதற்காக thank you Jesus. அப்பொழுதும் உம்முடைய வார்த்தை, ஆம் தகப்பனே, ஆயிரங்கள் அல்ல, லட்சங்கள் அல்ல, கோடிக்கணக்கான பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எல்லோர் மேலே இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காக thank you Jesus. இந்த நொடியே எல்லா வியாதியும் நீங்கினதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா அசுத்த ஆவிகள் துரத்தப்பட்டு போனதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus, thank you Lord. இப்பொழுதே ஒரு விடுதலை நீங்க கொடுத்துட்டீங்கப்பா. விடுதலை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய நாம மகிமைக்கு சாட்சியாய் நிற்க போறதுக்காய், எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட போறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, ஏசப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. எல்லாரும் இன்னைக்கு அப்பா தொட்டாங்க. இந்த நாள் முழுவதும் அப்பாவோட கிருபை உங்களோடு கூட இருக்கும், ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.